ஹலோ நண்பா நண்பீஸ். ஓ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து புத்திஸ்ட் கவுன்சிலுங்க. நாலு புத்திஸ்ட் கவுன்சில் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் கவுன்சில் வந்து நானூற்றி எழுபத்தி மூணு பிசி, செகண்ட் கவுன்சில் முந்நூற்றி எழுபத்தி மூணு B C, third council two fifty, fourth first century. அப்போது நானூற்றி எழுபத்தி மூணு கூட மைனஸ் ஹண்ட்ரட் முந்நூற்றி எழுபத்தி மூணு செகண்ட் வந்துடும், டூ ஃபிஃப்டி தேர்ட் வந்துடும், ஃபோர்த் வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சுரி மறக்காது. ஸோ இதில் வந்து வென்யூவும் பேட்ரானும், பேட்ரான்னா என்னது? சப்போர்ட் பண்ணுறவங்க, ஓகேவா? சேர்மேன், இதை தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க அடிக்கடி அடிக்கடி அடிக்கடி, ஓகேவா? ஸோ அது எப்படி ஞாபகம் வைக்கிறதுன்னு ஒரு ஷார்ட் ட்ரிக்கு சொல்கிறேன். Ram Vicks apply on the palm, so his speech is like K K voice, ஓகேவா? புரியாது உங்களுக்கு. அது என்னென்னா, ராம்ன்ற ஒரு பையன் விக்ஸை வந்து எடுத்து தன்னுடைய உள்ளங்கையில் தடவுறான், அதுக்கப்புறம் வந்து கே கேன்னு பேசுகிறான், ஓகேவா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு வழி இல்லைங்க, இப்படிலாம் ஏதாவது ஞாபகம் வச்சா தான் மறக்காது, ஓகேவா? ஸோ ஆறுன்றது வந்து ராஜ்கிரிஹாவை குறிக்குதுங்க. அந்த பிளேஸ்ன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பிக்கில் தெரியுதுங்களா ராஜ்கிரிஹா? ஸோ அதுதான். ஸோ ஆறுன்றது வந்து என்னது குறிக்குதுன்னா ராஜ்கிரிஹா, ஓகேவா? ஸோ ஏ வந்து ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அஜாத்த சஸ்த்ருங்க, ஓகேவா? அஜாத்த சஸ்த்ருன்றவர் வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணவர், ஓகேவா? அந்த பேட்ரான் பண்ணவர். ஸோ நெக்ஸ்ட் வந்து மோகாலிபுட் சாரி மகா கசியப்பாங்க, ஓகேவா? மகா கசியப்பான்றது வந்து சேர்மேனாக இருக்கார், ஓகேவா? ஸோ இதுதாங்க. விகேஎஸ், விகேஎஸ்ன்றது வந்து என்னென்னா வைஷாலி நடந்த பிளேஸ் வந்து வைஷாலியில் நடக்குது. கே வந்து கல் அசோகா, ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சபகாமி, ஓகேவா? ஸோ விகேஎஸ் முடிஞ்சிருச்சுங்களா? V stands for Vaishali, K stands for Kal Ashoka, S stands for Sabakami. So அப்படியே வந்து பாமுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டாளிபுட்ராவில் தேர்ட் கவுன்சில் நடக்குதுங்க. நடந்த வருஷம் இரநூத்தி ஐம்பதுங்க. ஏ வந்து அசோகா, எம் வந்து மோகாலிபுட்டா டிசா. இதெல்லாம் பேர்லாம் வாயில் நுழையவே நுழையாது. ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து சொல்லி பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் ஒரு ரிவிஷன் பாருங்கள், ஓகேவா? அப்போ தான் ஞாபகத்துக்கு இருக்கும், ஓகேவா? ஸோ கேகே வாய்ஸ், கே வந்து காஷ்மீர் குந்தல்வனா, ஓகேவா? ஸோ இன்னொரு கேக்கு தான் என்ன வருது? கனிஷ்கா வருதுங்களா? ஸோ நாலாவது ஃபோர்த்து புத்திஸ்ட் கவுன்சில் வந்து கனிஷ்கா பேட்டர்ன் பண்ணுறாரு. பேட்டர்னா யார்? சப்போர்ட்டர். சேர்மேன் யார்? தலைமை தாங்குறவர் யார்? வசுமித்ரா அஸ்வகம்னா, ஓகேவா? ஸோ இதில் வந்து நாலாவது புத்திஸ்ட் கவுன்சில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து மகாயானாவை ஐடியலாக ஒர்க்ஷிப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஹினாயனா வந்து ஸோ ஹினாயனான்றது நான் ஐடியல் ஒர்ஷிப் அந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து புத்திஸ்ட் கவுன்சிலே ரெண்டாக டிவைட் ஆகுது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கவுன்சில் வந்து அவருடைய சுத்த பிட்டாக்கா விநாயக பித்தாக்காவை பற்றி சொல்கிறது ஃபஸ்ட்டு கவுன்சிலுங்க. தேர்ட் கவுன்சில் வந்து அபிதம்ம பித்தாக்காங்க. சுத்த பித்தாக்கா அப்படின்னா என்ன பார்க்கலாம்ல? அவருடைய வாழ்க்கை வரலாறு தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. விநாயக பித்தாக்கா அப்படின்றது வந்து ஸோ அவருடைய டிசிப்ளின்ஸு, அந்த ஒரு கொள்கைகள், பிரின்சிபல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்கிறது விநாயக பித்தாக்காங்க. அபிதம்ம பித்தாக்கா என்னடா இது அபிதம்ம பித்தாக்கா அப்படின்னா ஒன்றுமே இல்லை, அவருடைய நாலேஜ், அவருடைய அறிவுகள். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்ட்ஸில் வந்து அந்த நாலேஜில் என்னென்ன மாதிரியான கான்செப்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அவர் சொன்ன அந்த நிறைய சொல்லியிருப்பாருங்க, அதில் வந்து என்னென்ன கான்செப்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க அதை பற்றி சொல்கிறது தாங்க வந்து அபிதம்ம பித்தாகா. ஒன்றுமே இல்லை. இப்போது நாலு புத்திஸ்ட் கவுன்சில் கேட்டால் ஹோப்ஃபுல்லி நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ராம் விக்ஸு உள்ளங்கையில் தடவுனா கேகே வாய்ஸில் கீச் கீச்சுன்னு கத்துனா, அது மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இது முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க இதில்.